தமிழக அரசால் வழங்கப்படும் அரிசி சர்க்கரை கரும்பு வேஷ்டி சேலை உள்ளிட்ட பொங்கல் தொகுப்பினை நியாயவெள்ளைக் கடைகளில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி சரவணன் பயனாளிகளுக்கு வழங்கி துவக்கி வைத்தார் வருகின்ற தை பொங்கலுக்கு தமிழக அரசால் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் உத்தரவின் பேரில் ரேசன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பாக அரிசி சர்க்கரை கரும்பு வேஸ்டி சேலை உள்ளிட்ட தொகுப்பினை தமிழகம் முழுவதும் உள்ள நியாயவெள்ளை கடைகளில் இன்று வழங்கப்பட்டு வருகின்றது அதில் ஒரு சென்னை வடகிழக்கு மாவட்ட செயலாளரும் மாதவரம் சட்டமன்ற உறுப்பினருமான சுதர்சனம் ஆலோசனையின்படி விளாங்காடு பார்க்க முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பாரதி சரவணன் விளாங்காடு பார்க்க ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அமைந்துள்ள புதிய நியாய விலை கடைகளில் பொங்கல் தொகுப்புகளான அரிசி சர்க்கரை கரும்பு வேஸ்ட் சேலை உள்ளிட்ட தொகுப்பினை பயனாளிகளுக்கு வழங்கினர் இதில் கட்சி நிர்வாகிகள் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்